உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருவருகை காலம் முதல் ஆண்டு புதன் 3/12/2025. முதல் வாசகம் எசாயா இயல் 25 இறை வாக்கியங்கள் 6 முதல் 10 முடிய. இறைவன் எல்லா மக்களுக்கும் மீட்பளிக்கிறார் என்று மீட்பின் பொதுத்தன்மையை அழுத்தி கூறும் இவ்வாசகம் பழைய ஏற்பாட்டில் சிறந்த பகுதிகளில் ஒன்று. இறைவனே விருந்தளிக்கும் நண்பனாக இருந்து மக்களை மகிழ்வுபடுத்தும் பகுதி பற்றிய புதிய ஏற்பாடும் பல முறை சுட்டுகிறது. மத்தேயு 8:11, லூக்கா 13:28, 14:5, 22:16-30, மத்தேயு 22:2-10, திருவெளிப்பாடு 19:5. இறைவன் அளிக்கும் விருந்து அவரே. இறைவன் அளிக்கும் விருந்து அவரே. தனிப்பட்ட ஒரு குலத்திற்கோ இனத்திற்கோ மதத்திற்கோ இறைவன் உரிமை பொருளாகார். அனைவரையும் படைத்தாளும் அவர் அனைவருக்கும் தலைவர். அனைத்து மக்களின் துயரையும் தமதாக கருதி அவர்கள் துன்பம் துடைக்க ஓடோடி வருகிறார். அவர்களது அழுகலை அகற்றி கண்ணீரை துடைத்து அவர்களுக்கு வாழ்வளிக்கிறார். விருந்தொன்று தயாரிப்பார். செம்மறியின் விருந்துக்கு அழைக்கப்பட்டோர் பேறு பெற்றோர் என்று பாடுகிறார். தினமும் செம்மறியின் மணவிழா விருந்து நமக்கு அளிக்கப்படுகிறது. பாவங்கள் போக்கும் விருந்து அது. பக்தியை வளர்க்கும் விருந்து அது. பரமனை போற்றும் விருந்து அது. பிறரை பேண தூண்டும் விருந்து அது. கிறிஸ்துவின் திருவருகையை எதிர்நோக்கி இருக்கும் நாம் அக்கிறிஸ்துவே தம்மை அளிக்கும் விருந்தில் எவ்வாறு பங்கு பெறுகிறோம்? கிறிஸ்துவின் இத்திருவிருந்து அதில் பங்கு பெறும் அனைவரையும் மட்டுமன்றி உலக மக்கள் அனைவரையும் இணைக்கும் சாதனமாக பயன்படுகிறதா? இவரே எல்லாம். இவரே நம் கடவுள். இவருக்கென்றே நாம் காத்திருந்தோம். இவரே நம்மை விடுவிப்பார். இவரே ஆண்டவர். இவருக்காகவே நாம் காத்திருக்கிறோம். இவர் தரும் மீட்பில் நாம் மகிழ்ந்து அக்களிப்போம். ஆம், திருவருகை காலத்தில் நம் முழு கருத்தும் எண்ணமும் சொல்லும் ஜபமும் செயலும் இவரை மையமாக வைத்து இயங்க வேண்டும். இவர் வழியாக இவரோடு இவரில் நம் வாழ்வு அமைய வேண்டும். வர இருக்கும் திருவிழா காலத்தில் நம்முடைய பற்பல தேவைகள், நாம் தேவையென்று வருவித்துக் கொண்டவை முதலியன நம் கவனத்தை ஈர்த்து பத்தோடு பதினொன்றாக இவரும் என்ற நிலையே இயேசுவின் வருகை நமக்கு அமையக்கூடாது. மாறாக இவரே இந்த எதிர்பார்ப்பு காலத்தில் நம்முடைய எண்ணத்தை கவரும், மேலும் இடையும் கடையுமாக இருக்க வேண்டும். அப்போது கிறிஸ்து பிறப்பு விழாவில் உரிமையோடு இவரே நம் கடவுள், இவரே நம்மை மீட்பவர், இவரே நம் ஆண்டவர் என்ற நம்பிக்கை அறிக்கையிட முடியும். ஆதி அந்தம் ஆயினால் அண்ணலே என்று திருஞான சம்பந்தரோடு இணைந்து நம்பிக்கை அறிக்கை இட முடியும். ஏனெனில் இவரை நாம் அண்டும் மலை, ஆண்டவர் விருந்தளிப்பது சீயோன் மலை மேலே. அவர் கண் வைமை, அவர் கைவன்மை விளங்குவதும் இம்மலை மேலே என்பார் எசாயா 25:6-10. ஆம், ஆண்டவரை வரவேற்க, அவருடன் உறவாட, அவர் விருந்தில் பங்கு கொண்டு அவரை அனுபவிக்க, உயிர்த்தரும் அவர் வார்த்தைகளை கேட்டு பின்பற்ற நாமும் மலையை நாட வேண்டும். நம்முடைய மலை எது? நமக்கென்று மலையொன்று உண்டா? மாலறிய நான்முகனும் காண மலையினை நாம் போயறிவோம் என்று பாடுகிறது திருவாசகம். இரண்டாம் வாசகம் நற்செய்தி. நற்செய்தியாளர் மத்தேயு இயல் 15 இறை வாக்கியங்கள் 29 முதல் 37 வரை. ஆண்டவர் வருகைக்கு ஏறத்தாழ 500 ஆண்டுகளுக்கு முன்னரே எசாயா இறைவாக்கினர் ஆண்டவர் எல்லா முகங்களினின்றும் கண்ணீரை துடைத்து விடுவார் என்று கூறினார். எசாயா 55:8. நமது ஆண்டவர் அப்பணியை செய்வதையே இன்றைய நற்செய்தி வாசகம் கூறுகிறது. குணமளிக்கும் மருத்துவரை, பசித்தீர்க்கும் ஆயரை இங்கு சந்திக்கிறோம்.
இன்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் இடர்கெடலும் ஆம் என்று சுந்தரர் பாடுகிறார். இன்று இயேசு எங்கே? யாரில்? இயேசு மலை மேல் ஏறி அமர்ந்தவுடன் கால் ஊனமுற்றோர், பேச்சற்றோர், பார்வையற்றோர், உடல் ஊனமுற்றோர் பலரையும் கொண்டு வந்து அவரது காலடியில் வைக்க அவர் அவர்களை குணமாக்கினார். மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரா நோய் தீர்த்தருள வல்லான் இவர் என்று அப்பரடிகள் பாடுகிறார். உடல் நோயும் உள்ள நோயும் உள்ளவர்கள் அவரது பாதத்தை பற்றி கொள்கின்றனர். பரமனது பாதங்களை பற்றினோர் பலன் அடையாது திரும்பி செல்வதில்லை. எங்கு துன்ப துயரங்கள், வறுமை, பசி, பட்டினி, நோய், பாவம் உள்ளதோ அங்கெல்லாம் இயேசுவை காண வேண்டும். மெசியா வருகையின் அறிகுறியே இதுதான் என ஆண்டவர் கூறுகிறார். ஏசாயா 29:18-19, மத்தேயு 11:5. இன்று மருத்துவமனையிலே, கருணை இல்லங்களிலே, சமூக சேவை தளங்களிலே, தாழ்த்தப்பட்ட மக்களிடையே, நீதிக்காக குரல் கொடுப்போரிடையே, சிறை கூடங்களிலே பணிபுரியும் அத்தனை பேரும் கிறிஸ்துவின் மறுபதிப்புகள். அவரது கரங்கள், குரல்கள், பாதங்கள் அவரது உடன் உழைப்பாளர்கள். நானும் இதில் இடம் பெற வேண்டும். இயேசுவின் பரிவிரக்கம். பசி, தாகம், குளிர், களைப்பு, சோர்வு ஆகிய அனைத்தையும் அனுபவித்தவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. களைப்பால் படகில் தூங்கினார். மார்க்கு 4:38. தாகம் தீர்க்க தண்ணீர் வேண்டினார். யோவான் 4:7. எனவே தான் 3 நாட்களாக வீட்டை மறந்து பாலைவனத்திலே பசியால் வாடிய மக்கள் வழியில் சோர்ந்து போகாதபடி அவர்களை பட்டினியால் அனுப்பிவிட எனக்கு விருப்பமில்லை என்கிறார் 15:52. அவர்களுக்காக அவர் அனுதாபப்படுகிறார், அவதிப்படுகிறார், மனம் இறங்குகிறார். தன் நிலையை தன் சீடரிடம் கூறி அவர்களும் அதே மனநிலையை பெற விரும்புகின்றார். பிறர் வேதனை கண்டு நாமும் வேதனையுற வேண்டும். பிறர் பசி கண்டு நமது உள்ளத்திலும் சலனம் ஏற்பட வேண்டும். இயேசுவின் அன்பு செயல் மக்களுக்காக மனம் இறங்குவதில் நிற்கவில்லை இயேசு. அவர்கள் பசி போக்க அப்பத்தை பலுக செய்ய திருத்தூதர்களிடமிருந்த 7 அப்பத்தையும் சில சிறு மீன்களையும் பலுக செய்து தம்மிடம் உள்ளதை மற்றவருடன் பகிர்ந்து கொள்ள கற்பிக்கிறார். இன்றைய பிரச்சனைகளில் தலையாய பிரச்சனை உணவு பிரச்சனை. ஒருவேளை மட்டுமே உண்போர், பட்டினியால் சாவோர் நம் கண்முன் உள்ளனர். இப்பற்றாக்குறை இறைவனின் திட்டத்தில் இல்லை, தாமே படைத்துக் கொண்டது. இதை கண்டுத்தான் தனியொருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என்று பாடினார் பாரதி. ஒரு நாடு மற்றொரு நாட்டை சுரண்டுவதும் பணக்காரர்கள் பகற்கொள்ளையுமே மக்களின் பட்டினி சாவுக்கு காரணம். செல்வத்தின் பயனே ஈதல் என்பதை எல்லோரும் உணர வேண்டும். வயிற்றுக்கு சோறிட வேண்டும் இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் என்று பாரதி பாடினான். பெறுவதை விட கொடுப்பதில் இன்பம் உண்டு என்பதை அனுபவ வாயிலாக அறிய வேண்டும். இதற்கு இறையேசுவின் இளகிய உள்ளம் தேவை. என்னால் முடிந்த அளவு ஏழை எளியவருடன், பசித்தோர் பட்டினி கிடப்போருடன் பகிர்ந்துண்ணும் பக்குவம் பெற வேண்டும். இறை இயேசுவின் வருகைக்கான சிறந்த தயாரிப்பு நலிந்தோருக்காக மனம் இறங்குவதும் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்பதை உணர்ந்து ஈயென வருவோருக்கு இல்லை என்னாது அளிப்பதுமாகும். இந்த பண்பை நாம் உணர்ந்து அதை நம் வாழ்வில் இத்திருவருகை காலத்தில் பகிர்ந்து கொள்வோம்.